தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். எஸ்றா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 10. இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவரே, நீர் நீதி உள்ளவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தாயும் தந்தையுமாக இருந்து எம்மை வழிநடத்தும் எம் தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றி. விண்ணிலும் மண்ணிலும் பெரியவரே, உமக்கு நன்றி. குடும்பங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றி. கிச்சிலி மரமே, உமக்கு நன்றி. மேக ஸ்தம்பமே, உமக்கு நன்றி. அக்னி ஸ்தம்பமே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றி. அப்பா ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி. இன்றைய இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்க கேட்டது போல நீர் நீதி உள்ளவர் ஆண்டவரே ஏசப்பா. இன்று நீதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற குடும்பங்கள் ஏராளம் ஏராளம் ஏசப்பா. ஏசப்பா, யார் யாருக்கு என்னவற்றிலெல்லாம் நீதி கிடைக்க வேண்டுமோ அவற்றிலெல்லாம் நீதி கிடைக்க நீர் கிருபை செய்வதற்காகவும் உம்முடைய கரம் அவர்களை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறதற்காக உமக்கு நன்றிகள். ஆமேன்.